தமிழகத்தை பொறுத்தவரையில் ஓர் அரசியல் மாற்றத்தை உருவாக்கியே தீர வேண்டும் என்ற நினைப்போடும் முனைப்போடும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருப்பவன் தமிழருவி மணியன். 55 ஆண்டு கால பொது வாழ்வில் எந்த பதவி குறித்தும் சிந்திக்காமல் மக்கள் நலனுக்காகவே மீண்டும் மீண்டும் பல பரிசோதனைகளில் நான் ஈடுபட்டிருக்கிறேன். இப்பொழுது அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் ஒரு மாற்று அரசியலை முன்னெடுப்பதற்கான முதல் முயற்சிதான் பாரிவேந்தர் அவர்களும் தமிழருவி மணியனும் இணைந்து ஒரு மேடையில் நிற்பது என்பதை நான் வெளிப்படையாகவே சொல்ல விரும்புகிறேன். நண்பர்களே, இன்றைக்கு காமராஜர் மக்கள் கட்சி என்பது காந்திய மக்கள் இயக்கமாக இருந்த பொழுதே இரண்டு முழக்கங்களைத்தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு முன்னாலே வைத்தது. ஒன்று மதுவற்ற மாநிலம், இன்னொன்று ஊழலற்ற நிர்வாகம். ஆனால் இன்றைக்கு மதுவற்ற மாநிலத்தை சந்திக்க முடியவில்லை, ஊழலற்ற நிர்வாகத்தை நினைத்து பார்க்கவே முடியவில்லை. நான் தமிழக அரசினுடைய மாண்புமிகு முதல்வர் இன்றைக்கு சிங்கப்பூரிலும் ஜப்பானிலும் சென்று பல்வேறு தொழிலதிபர்களெல்லாம் சந்தித்து ஏராளமாக முதலீடுகளை இங்கே கொண்டு வந்து குவித்து லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தேடித் தருவதற்காக முயன்று அதிலே வெற்றி பெற்ற வீரராக வருகிறாரே, அவருடைய சிந்தனைக்குத்தான் நான் சிலவற்றை வைக்க விரும்புகிறேன். 1937 வெள்ளையர் ஆட்சியில் அடிமை இந்தியாவாக இருந்த பொழுதே ராஜாஜி சென்னை மாகாணத்தின் பிரதம அமைச்சராக பொறுப்பேற்றதும் மதுவிலக்கை கொண்டு வந்தார். முதலில் சேலம் மாவட்டத்திலேதான் மதுவிலக்கை அவர் அறிமுகப்படுத்தினார். அன்றைக்கு சேலம் மாவட்டத்தின் கலெக்டராக இருந்தவர் டிக்சன் என்பவர். 1937 சேலம் மாவட்டத்தில் மதுவிலக்கை அவர் அறிமுகப்படுத்தி மெல்ல தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்துகிற முயற்சியில் ஈடுபட்டார். 1938 ராஜாஜி தன்னுடைய ஆட்சியினுடைய நிதிநிலை அறிக்கையை சட்டமன்றத்திலே சமர்ப்பித்தார். அந்த நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிற பொழுது ராஜாஜி தெளிவாக சொன்னார், மதுவை குடிப்பதனாலே இந்த தமிழ்நாட்டில் எந்தெந்த மக்கள் எவ்வளவு இழப்புகளுக்கு ஆளாகிறார்கள், இந்த மதுவிலக்கை கொண்டு வந்திருப்பதனாலே இன்றைக்கு ஏழையும் பாழையும் எந்த அளவுக்கு தங்கள் வாழ்வில் வளர்ச்சியை பெற்றிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சரியான சான்றை இந்த சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்லி சேலம் மாவட்டத்தின் ஆட்சியராக இருந்த டிக்சன் அவர்கள் இவருக்கு அனுப்பி வைத்த அறிக்கையை அவர் படித்தார்.
அந்த அறிக்கையில் அவர் தெளிவாக சொல்கிறார். யார்? டிக்சன் என்கிற வெள்ளைக்காரர். அவர் சொல்கிறார், நீங்கள் மதுவிலக்கை இங்கே கொண்டு வந்த பொழுது அது பூரண வெற்றி பெறுமா என்ற சந்தேகம் எங்களுக்கே இருந்தது. இதை எப்படி நடைமுறைப்படுத்துவது என்று நாங்கள் யோசித்தோம். ஆனால் உங்களுடைய நேரிய தலைமையின் கீழே இங்கே மதுவிலக்கை பூரணமாக நடைமுறைப்படுத்திய 4 மாதங்களுக்குள்ளேயே ஏழை மக்களுடைய வருவாய் உயர்ந்திருக்கிறது, வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறது. முன்பை விட 5 மடங்கு அதிக நலத்தோடும் வளத்தோடும் மக்கள் வாழ்கிறார்கள் என்று டிக்சன் அவர்கள் அனுப்பி வைத்த அறிக்கையை ராஜாஜி அவர்கள் வாசித்தார். நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், வெள்ளைக்காரர்களுடைய வாழ்க்கையில் மது அருந்துவது என்பது ஒரு அங்கம், தவிர்க்க முடியாத ஒரு கலாச்சார அங்கம். ஆனால் இந்தியாவில் இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்கிய மூவரில் முதன்மையானவரான ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்ற வெள்ளைக்காரன், அந்த ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்ற வெள்ளைக்காரன் பதிவு செய்ததை உங்கள் சிந்தனைக்கு நான் வைக்கிறேன். அவன் சொல்கிறான், மதுவின் மூலமாக ஒரு அரசு பெறக்கூடிய வருவாய் என்பது பாவத்தின் சம்பளம் என்கிறான். வேஜஸ் ஆஃப் சின் என்கிறான். பாவத்தின் சம்பளம். ஒரு அரசு வருவாயை ஈட்டுவதற்காக மதுக்கடைகளை திறந்து அந்த மது வருவாய் 1 ரூபாய் வந்தால் அந்த மதுவினால் ஏற்படக்கூடிய தீமைகளிலிருந்து இந்த அரசு மக்களை விடுவிப்பதற்கு 2 ரூபாய் செலவழிக்க வேண்டும் என்றான். 1 ரூபாய் வரவு என்று நீங்கள் பார்த்தால் அந்த மதுக்கடைகளை திறப்பதன் மூலமாக நடைபெறக்கூடிய கொலைகள், கொள்ளைகள், களவுகள், பாலியல் பிறழ்வுகள், சமூக சீரழிவுகள் இவற்றையெல்லாம் நீங்கள் சரிப்படுத்த வேண்டுமென்றால் 1 ரூபாய் வரவில் 2 ரூபாய் செலவழிக்க வேண்டும். எனவே மதுவின் மூலமாக வருவாய் வருகிறது என்று நினைத்து ஒருபோதும் பாவச் சம்பளத்தை தேடிக்கொள்ளலாகாது என்று சொன்னவன் ஒரு வெள்ளைக்காரன். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய பொற்காலத்தை உருவாக்குவதாக பேசுகின்ற திராவிட மாடல் அரசு இன்றைக்கு எல்லா இடங்களிலும் மதுக்கடைகளை திறந்து வைத்திருக்கிறது. கேட்டால் இவர்கள் அன்று முதல் இன்று வரை சொல்லக்கூடியது என்ன? நான் மிகவும் வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன். யாரையும் வன்மையாக வார்த்தைகளால் வறுத்தெடுக்கக்கூடியவன் நான் இல்லை. என்னுடைய தரம் தாழ்ந்துவிடக்கூடாது என்கிற அடிப்படையிலே தான் 50 ஆண்டுகளுக்கு மேல் நான் மேடையில் வேள்வி நடத்துகிறேன். ஆனால் இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன், கலைஞர் அவர்களுடைய எழுத்தாற்றலை இந்த தமிழ் சமூகம் மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்றது. அதனுடைய அடையாளமாகத்தான் நாங்கள் கடற்கரையில் கடலுக்கு உள்ளேயே பேனாவை வைக்கப் போகிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த அரசுக்கு நான் சொல்கிறேன். உண்மையில் கலைஞர் அவர்கள் எழுதினார், நான் அதை மறுக்கவில்லை. கலைஞர் அவர்கள் எழுதியது இன்றைக்கு எவனும் படிப்பதில்லை.
நீங்கள் கலைஞர் எழுதிய குறளோவியத்தை தமிழ்நாட்டில் எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள்? கலைஞர் எழுதிய பொன்னர் சங்கர் நாவலை எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள்? கலைஞர் எழுதிய ரோமாபுரி பாண்டியனை எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள்? கலைஞர் எழுதிய சங்கத்தமிழை எத்தனை பேர் படித்திருக்கிறார்? கலைஞர் எழுதிய கடிதங்கள் அனைத்தும் புத்தகங்களாக வெளியே வந்திருக்கின்றனவே, அவற்றை எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள்? ஆனால் கலைஞர் கொண்டு வந்த மதுவினை இந்த தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாகவே சீரழிந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றால், உங்கள் எழுத்து பாதித்ததை விட நீங்கள் கொண்டு வந்த மது பாதித்தது அதிகம் என்கிற பொழுது, நீங்கள் பேனாவுக்கு பதிலாக ஒரு மதுக்கோப்பையைத்தான் நீங்கள் நினைவு சின்னமாக வைக்க வேண்டும். நீங்கள் மதுக்கோப்பையை நினைவு சின்னமாக வையுங்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே. அதுதான் இந்த சமூகத்தின் தலைமுறை தலைமுறையாக வரக்கூடிய மக்களுக்கு இந்த கலைஞரின் மூலமாகத்தான் மதுவின் வாசமே அறியாத இந்த தமிழ் சமூகம் முதன் முதலில் மது என்றால் எப்படி இருக்கும், அது எந்த நிறத்தில் இருக்கும், அது எந்த மயக்கத்தை தரும் என்பதையெல்லாம் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்திய அந்த மனிதர்தான் கலைஞர் அவர்கள். எனவே கலைஞர் அன்று தொடங்கியது இன்றைக்கு அவருடைய திருமகன் ஸ்டாலின் மூலமாக இன்னும் விரிவடைந்திருக்கிறது. கண்ணன் பேசுகிற பொழுது சொன்னார், 500 கடைகள் மூடப்படும் என்று. 500 கடைகளை எப்படி மூடுகிறார்கள் என்று முதலில் உங்களுக்கு தெரியுமா? இருக்கக்கூடிய கடைகள் அத்துணையில் எந்த கடையில் அதிகமான வருவாய் இல்லை என்று முதலிலே கணக்கெடுக்கிறார்கள். வருவாய் மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய அந்த கடைகளை மூடிவிட்டு அதைவிட கூடுதலாக வருவாயை தரக்கூடிய இடங்களில் புதிதாக கடைகளை கொண்டு போய் சேர்க்கிறார்கள். இவர்கள் 500 கடைகளை மூடுகிறார்கள் என்று சொல்வதை விட இந்த தமிழ் சமுதாயத்தை ஏமாற்றக்கூடிய செயல் வேறு எதுவுமே இருக்க முடியாது. கேட்டால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை நாங்கள் உருவாக்கி தருவதற்காகத்தான் இந்த மதுக்கடையை கொண்டு வர வேண்டிய நிர்பந்தத்தில் நாங்கள் தள்ளப்பட்டோம் என்று கலைஞர் அவர்கள் சொன்னார். 1971 மீண்டும் அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் சொன்னது என்ன? ஏன் மதுக்கடைகளை திறக்கிறீர்கள்? ராஜாஜி 1937 மதுக்கடைகளை மூடினார். ஆனால் ஆட்சியை அவர் இழந்த பிறகு 1944 வெள்ளை அரசாங்கம் மறுபடியும் மதுக்கடைகளை கொண்டு வந்தது. வெள்ளை அரசாங்கம் மதுக்கடைகளை கொண்டு வந்த பொழுது கருணாநிதி சொன்னதைத்தான் அதுவும் சொன்னது.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு மதுக்கடைகளை வைப்பதன் மூலம் அரசின் வரி வருவாய் பெருகும், அரசின் வரி வருவாய் பெருகினால் ஏராளமான திட்டங்களுக்கு பயன்படுத்த முடியும் என்று சொல்லி 1944 அந்த வெள்ளை அரசு மீண்டும் மதுக்கடைகளை திறந்தது. ஆனால் நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாருடைய தலைமையில் இங்கே காங்கிரஸ் ஆட்சி அமைந்த பொழுது மதுக்கடைகள் முழுவதுமாக மூடப்பட்டன. 47 தொடங்கி 1972 வரையில் தமிழ்நாட்டிலே மதுக்கடைகளே கிடையாது. மது எப்படி இருக்கும் என்று எந்த மனிதனுக்கும் தெரியாது. இந்த நிலையில்தான் இந்த தமிழகம் இருந்தது. அண்ணா அவர்களை பற்றி கண்ணன் சொன்னார். உண்மையில் அண்ணாவை நான் இந்த இடத்தில் ஆராதிக்கிறேன். ஒரு ரூபாய்க்கு 3 படி அரிசி கொடுப்பேன், கொடுக்க தவறினால் சவுக்கால் என்னை அடியுங்கள் என்று பேசியவர் அண்ணா. ஆட்சியை பிடித்தார்கள். ஒரு ரூபாய்க்கு 3 படி அரிசியை கொடுப்பேன் என்று அவர் சொன்ன பொழுதே தினமணியின் ஆசிரியராக இருந்த AN Sivaraman, இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் அவர் எழுதிய எழுத்துக்களை உட்கார்ந்து படிக்க வேண்டும், பத்திரிகையாளர்கள் படிக்க வேண்டும். மிகப்பெரிய தேசியவாதி, மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர், மிகப்பெரிய தன்னலமற்ற தியாகி, பெருந்தலைவர் காமராஜருக்கு இணையாக அமர்ந்து ஆலோசனை வழங்கக்கூடியவர். அந்த AN Sivaraman தினமணியில் உடனே ஒரு கட்டுரை எழுதினார். ஒரு ரூபாயில் ஒரு படி அரிசி கூட உங்களால் போட முடியாது. அந்த வேளாண்மை விவரங்கள் அத்தனையையும் வெளிப்படுத்தி இயலாத ஒன்றை சொல்லி மக்களை ஏமாற்றாதீர்கள் என்றார். ஒரு ரூபாயில் ஒரு படி அரிசி போட முடியாது என்றார். ஆனால் 3 படி அரிசி நிச்சயம் போடுவோம் என்று அண்ணா சொன்னார். உடனே மக்கள் அனைவரும் ஏமாறக்கூடிய நிலைக்கு உட்படுகிற நிலை வந்து சேர்ந்தது. மேடைதோறும் திமுகவினர் முழங்கினார்கள், படிக்காத காமராஜரே இத்தனை திட்டங்களை கொண்டு வருகிற பொழுது MA படித்த அண்ணா அவர்கள் ஆட்சி பீடத்தில் வந்தால் எவ்வளவு அரிய திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்ப்பார் என்று சொன்னார்கள். மக்கள் நம்பினார்கள். ஆட்சி கிடைத்தது. பிறகுதான் அவருக்கு உண்மை புரிந்தது. 3 படி அரிசி போட முடியாது என்பது தெளிவாக தெரிந்தது. நிதி நிலையை அவர் அறிந்து கொண்ட பிறகு அதிகாரிகளை அழைத்து பேசினார். அதிகாரிகள் சொன்னார்கள், நீங்கள் சொன்ன வாக்குறுதியை மக்கள் நிறைவேற்ற வேண்டும் என்றால் நீங்கள் மதுக்கடைகளை திறப்பதை தவிர வேறு வழி கிடையாது என்றார். அப்பொழுதுதான் அண்ணா சொன்னார், உண்மையில் நான் அண்ணாவை ஆராதிக்கிறேன். ஒரு தலைமுறையே சாராயத்தின் வாசம் என்ன என்று தெரியாத சமூகமாக மாறியிருக்கிறது. இந்த தமிழ் சமூகத்தில் நான் வந்து சாராயத்தை கொண்டு வந்த பாவத்திற்குரியவனாக ஒருபோதும் இருக்க மாட்டேன். அதைவிட நான் வாக்கு தவறியவனாக இந்த மக்கள் என்னை நினைத்தாலும் பரவாயில்லை என்று சொல்லுகிற ஆண்மை அண்ணாவுக்கு இருந்தது.
எனவே அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அண்ணாவை புகழ் பாடக்கூடிய அண்ணா, நீங்கள் இறந்து விட்டீர்கள், கல்லறையிலே உறங்கிக் கொண்டிருக்கிறீர்களே, உங்கள் இதயத்தை மட்டும் எனக்கு இரவலாக தாருங்கள் அண்ணா என்று கவிதை பாடியவர் தானே கலைஞர். அண்ணாவின் இதயம் மதுக்கடைகள் கூடாது என்று சொன்னதே. ஆனால் கலைஞர் என்ன செய்தார்? 1971 அவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மதுக்கடைகளை கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டார். கடைகள் திறக்கப்பட்டன. கேட்டால் சொன்னார், ஏழை எளிய மக்களுக்கு ஓராயிரம் நலிவு உற்ற மக்களுக்கு நான் திட்டங்களை தீட்டுகிறேன், அதற்கு வருவாயை ஈட்ட வேண்டும், வேறு வழி இல்லை, அதனால் நான் மதுக்கடைகளை திறக்கிறேன். அப்பொழுது திறந்தார்கள். நீள நான் பேச விரும்பவில்லை, அது பெரிய வரலாறு. நான் ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேல் இதை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன்.